ஒரு முறை அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com.
Emthamizh உறவுகளே, எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நீங்கள் தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் செய்து வருவது எமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. நாம் வேண்டுகோள் விடுத்ததும் அதனை நீங்கள் கருத்தில் எடுத்து கருமமாற்றுவதற்கு முதலில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதாவது இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது நீங்கள் எமக்கு தருகின்ற ஒத்தாசை, உதவி, உற்சாகம் என்பதை மனதில் கொள்ளுங்கள். நன்றி. அருகிலுள்ள பெல் பட்டனையும் மறந்து விடாதீர்கள். France குடியரசின் முன்னாள் தலைவருக்கு குடியரசின் இந்நாள் தலைவர் மரியாதை செலுத்தியிருக்கிறார். பிரான்சில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் France குடியரசின் முன்னாள் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த் கொரஸ் தொகுதியில் போட்டியிடுகிறார். கொரஸ் தொகுதியில் எமானுவேல் மேக்ரோனின் மறுமலர்ச்சி கட்சி தனது வேட்பாளரை நிறுத்தாது என அறிவித்துள்ளது. இது பிரான்சுவா ஒலோந்த் மீது மேக்ரோ கொண்டிருக்கும் மரியாதையை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடதுசாரி கட்சிகள் ஒன்றிணைந்துள்ள நுவோ ஃப்ரோ பாப்புலர் கூட்டமைப்பில் அங்கம் பெறும் லா France அண்ட் சுமீஸ் கட்சி சார்பாகவே பிரான்சுவா ஒலோந்த் கோரிஸ் தொகுதியில் போட்டியிடுகின்றார். பெரும்பான்மையை உறுதி செய்வதற்கு 289 இருக்கைகள் அவசியமானது. இடதுசாரிகள் அந்த பெரும்பான்மையை நோக்கி பயணிக்கின்றார்கள். பிரான்சுவா ஒலோந்த் மீது மரியாதை கொண்டிருக்கின்றார் எமானுவேல் மேக்ரோ என்பதை தற்பொழுது அவர் வெளிப்படுத்தியுள்ளார். பிரான்சுவா ஒலோந்த் குடியரசுத் தலைவராக திகழ்ந்த பொழுது அவரது அமைச்சரவையில் எமானுவேல் மேக்ரோ அங்கம் வகித்தார். 2017 மேக்ரோ குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பிரான்சுவா ஒலோந்த் எமானுவேல் மேக்ரோனிடமே குடியரசுத் தலைவர் தேர்தலில் தோல்வி கண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் உதைபந்தாட்ட நட்சத்திரம் கிளியா எம்பாபே தேர்தல் வாக்களிப்பு தொடர்பாக இளையோருக்கு விடுத்த அறைகூவல் பெரும் அதிர்வலையை தோற்றுவித்திருக்கின்றது. அவர் மெக்ரோனுக்கு சார்பாக கருத்து வெளியிட்டுள்ளார் என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. கிளியோ எம்பாபே இளைஞர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்த விடயம் சமூக ஊடகங்களில் பெரும்பான்மையாக பரவியிருக்கின்றது. கிளியோ எம்பாபே சார்பு அரசியல் பேசுகிறார் என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் விளையாட்டு வீரர்கள் நடுநிலை வகிக்க வேண்டும் என்று பிரெஞ்சு உதைபந்தாட்ட சம்மேளனம் லா ஃபெடரேஷன் பிரான்சைஸ் அறிவித்திருக்கிறது. இதேவேளை ஜூன் 17ஆம் தேதி அன்று காலை நடைபெற்ற பிரதமர் கேப்ரியல் அத்தால் அவர்களின் ஊடக சந்திப்பு ஒன்றில் பிரான்சின் கால்பந்தாட்ட நட்சத்திரமான கிளியோ எம்பாபே அந்த கதாபாத்திரத்தில் இருக்கிறார் என தெரிவித்துள்ளார். அவருக்கு பின்னால் அதிகளவான இளைஞர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் எம்பாபேயின் கருத்தை பின்தொடர்கிறார்கள். அந்த இளையவர்களை வாக்களிக்க அழைக்க வேண்டிய பொறுப்பில் எம்பாபே இருக்கின்றார். இளைஞர்கள் தான் நாட்டின் இயக்க சக்தி என்று கப்ரியலத்தால் தெரிவித்துள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத் துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்சில் தீவிர வலதுசாரியான எரிக் ஜிமோர் தமது கட்சி 330 தொகுதிகளில் மாத்திரமே போட்டியிடும் என அறிவித்துள்ளார். பிரான்சில் உள்ள 577 தொகுதிகளில் அவரது கட்சி 330 தொகுதிகளில் மட்டும் போட்டியிடுவதாக ஜூன் 16ஆம் தேதி மாலை அறிவித்திருந்தார். இந்த தேர்தலில் இடதுசாரிகள் இணைந்து கூட்டணி அமைத்தது போல் வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியுடன் கூட்டணி வைக்க எரிக் சிமோர் விரும்பினார். ஆனால் எரிக் சிமோரை கூட்டணியில் ஒன்றிணைக்க மரின் லுப்பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி மறுத்துவிட்டது. இதனை அடுத்தே 330 தொகுதிகளில் அவரது கட்சி தனித்து போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உண்மையான தேசிய ஒன்றியமாக வலதுசாரிகள் நிறைந்த கூட்டமைப்பாக பிரச்சாரம் மேற்கொள்ள தான் விரும்பியதாகவும், ஆனால் இந்த முன்மொழிவை ரசம்பிளுமோ நேஷனல் பலமுறை மறுத்துவிட்டது என்றும் எரிக் சிமோர் தெரிவித்துள்ளார். France நாடாளுமன்ற தேர்தல் 2024க்கான 577 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான அனைத்து வேட்பாளர்களும் தமக்குள் கூட்டணி அமைத்து செயல்படுகிறார்கள். தேர்தலுக்கு 2 வாரங்கள் உள்ள நிலையில் கூட்டணிகளுக்குள் குழப்பங்கள் தொடர்கின்றன. நுவோ ஃப்ரான் பாப்புலர் பதாகைக்கு பின்னால் La France Insoumise, Parti Socialiste, Parti Communiste என்பன இணைந்திருக்கின்றன. இதில் சூழலியலாளர்களும் இணைந்திருக்கின்றார்கள்.
577 தொகுதிகளில் முன்கூட்டியே சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் ஜூன் 16 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு முன்னதாக தங்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஐரோப்பிய தேர்தல்களின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தேசிய சட்டமன்றம் கலைக்கப்பட்டு திடீர் தேர்தல் அறிவிப்பு வெளியானது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் முன்னணி வகிப்பதாக கருத்து கணிப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. மேக்ரோனின் கட்சி மூன்றாம் இடத்தில் உள்ளதாகவும் கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. France குடியரசின் முன்னாள் தலைவர் சனிக்கிழமை அன்று தனது வேட்பு மனுவை கொரஸில் தாக்கல் செய்து ஓர் ஆச்சரியத்தை உருவாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில மணி நேர குழப்பத்திற்கு பின்னர் அவர் உண்மையில் நுவோ ஃப்ரோ பாப்புலர் ஆதரவுடன் சோசலிச கட்சியின் முத்திரையின் கீழ் முதல் தொகுதி சட்டமன்ற தேர்தல் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். சோசலிச கட்சியின் முதல் செயலாளரான ஒலிவியே ஃபார் திங்கட்கிழமை காலை பிரான்சுவா ஒலாந்த் தனது வேட்பு மனுவை முன்வைக்கும் முன் அவரை அழைக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் குடியரசு முன்னாள் தலைவரின் வேட்பு மனுவை அவர் அங்கீகரித்திருக்கிறார். இந்த தொகுதியில் வேறு வேட்பாளர்கள் சேர்க்கப்படவில்லை. குறிப்பாக மெக்ரோனிஸ்டுகளின் வேட்பாளர்கள் நிறுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France நாடாளுமன்ற தேர்தலில் 60 தொகுதிகளில் மேக்ரோனின் கட்சிக்கு வேட்பாளர்கள் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. அண்மைய நாட்களில் வெளியிடப்பட்ட முதல் சுற்று கருத்து கணிப்புகளில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதால் குடியரசுத் தலைவரின் கட்சி ஏரனுக்கும் இடதுசாரிக்கும் பின்னால் திகழ்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேக்ரோனின் கட்சி மூன்றாவது இடத்திற்கு வரும் என்று அச்சுறுத்தப்பட்டுள்ளது. இதை தவிர்க்க திங்கட்கிழமை காலை குடியரசிற்கு ஒன்றாக 500 தொகுதிகளில் பயனுள்ள வேட்பாளர்களை முன்வைப்பார்கள் என்று கப்ரியேல் அத்தால் அறிவித்திருக்கின்றார். திங்கட்கிழமை நாள் முழுவதும் இந்த எண்ணிக்கை புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஹொரைசன்ஸ் கட்சியின் தலைவரான எதுவா பிலிப் இந்த குழுவில் 80 வேட்பாளர்களை பெற்றுள்ளார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கப்ரியேல் அத்தாலுக்கு நிலைமை தெளிவாக இருக்கின்றது. தேர்தலில் 3 தேர்வுகள் உள்ளன. இடதுபுறத்தில் லா France அன்சுமீஸ் தலைமையிலான கூட்டணி, வலதுபுறத்தில் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ஏரன் தலைமையிலான கூட்டணி, அடுத்தது மத்தியவாத கூட்டணி என பிரதமர் விளக்கம் அளித்திருக்கின்றார். பிரெஞ்சு தீவிரவாத வலதுசாரி தலைவர் லூ பென் தனது முதல் பிரச்சார பயணத்தை முன்கூட்டியே சட்டமன்ற தேர்தலுக்காக மேற்கொண்டுள்ளார். பிரெஞ்சு தீவிர வலதுசாரி தலைவரும் வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரெஞ்சு தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி பேரணி ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி வேட்பாளருமான மரீன் லூ பென், எனின் போமோ முதல்வர் ஸ்டீவ் பிரியோ மற்றும் உள்ளூர் ஏரன் அரசியல்வாதிகளுடன் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார். France நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் திங்கட்கிழமை தொடங்கியிருக்கிறது. இதில் இடதுசாரி கூட்டணிக்கு முன்னால் தீவிர வலதுசாரி தேசிய பேரணி வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்புகள் வெளியாகியிருக்கின்றன. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் மையவாத குழு மூன்றாவது இடத்தில் உள்ளது. மரின் லூபென்னின் தேசிய பேரணி ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் அவரது ஆளும் மையவாத கட்சியை தூண்டியதை தொடர்ந்து மேக்ரோ எதிர்பாராத விதமாக தேர்தலுக்கு அழைப்பு விடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
France நாடாளுமன்ற தேர்தல் 2024 முதல் சுற்றுடனேயே நிறைவு பெறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் பிரான்சில் வெளியானதும் France நாடாளுமன்றத்தை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தன்னிச்சையாக கலைத்தார். இது ஒரே நாளில் தீர்மானிக்கப்பட்டதா என்ற கேள்வி France அரசியல் வட்டாரத்தில் அடுத்த நாளே எழுப்பப்பட்டது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. 20 நாட்கள் இடைவெளியில் நாட்டின் தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் ஒரு வரலாறாகி இருக்கின்றது. தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் அதற்கு முகம் கொடுக்க எல்லா கட்சிகளும் உடனடியாக தயாராக இருக்கவில்லை. ஆனால் மேக்ரோனின் மையவாத மறுமலர்ச்சி கட்சியும் அதன் கூட்டும் தயாராக இருந்துள்ளன. அதே போல ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியும் தயாராக இருந்திருக்கிறது. வரும் 30ஆம் தேதியும் ஜூலை 7ஆம் தேதியும் தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து வெளிவரும் கருத்து கணிப்புகள் மரின் லு பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி முன்னிலை பெறுவதை சுட்டிக்காட்டுகின்றன. ஒருவேளை 50% மேலான வாக்குகளை மரின் லு பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி முதலாவது சுற்றில், அதாவது ஜூன் 30ஆம் தேதி பெற்றுவிட்டால் இரண்டாவது சுற்றுக்கு அவசியம் இல்லாமல் போய்விடும் என்ற கருத்துக்களும் தற்பொழுது வெளியாகி வருகின்றன.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.